வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர், தலைவாசல், கெங்கவல்லி பகுதிகளில் பருத்தி, மரவள்ளி, மக்காச்சோளம், மஞ்சள், கரும்பு, வாழை, கருவேப்பிலை உள்ளிட்ட பயிர்கள் அதிக அளவில் சாகுபடி செய்யப்படுகிறது. நேற்று முன்தினம் மதியம் தொடர்ந்து 2 மணி நேரம் ஆத்தூர், தலைவாசல் பகுதியில் சூறாவளி வீசியது. சில இடங்களில் லேசான மழை பெய்தது. இதனால் வெள்ளையூர், பகடப்பாடி, கவர்பனை, பின்னனூர், கிழக்கு ராஜாபாளையம், புளியங்குறிச்சி, திட்டச்சேரி, சிறுவாச்சூர், மணிவிழுந்தான், காட்டுக்கோட்டை, சதாசிவபுரம், அம்மம்பாளையம், கல்லாநத்தம் உள்ளிட்ட இடங்களில் 500 ஏக்கருக்கும் மேலான மக்காச்சோள பயிர்கள் முறிந்தன. கதிர்கள் பிடித்துள்ள நிலையில் பயிர்கள் கீழே விழுந்ததால் விவசாயிகளுக்கு கடும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. பாதிப்பு ஏற்பட்ட இடங்களில் வேளாண் அலுவலர்கள் கள ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இழப்பீடு தொகையை எதிர்பார்த்து விவசாயிகள் காத்திருக்கின்றனர்.
சேலம் மாவட்டம் தலைவாசல் வட்டம் வெள்ளையூர் கிராமம் பகடப்பாடி புளியாங்குறிச்சி. நேற்றுக்கு மணி 2-3 மணி வாக்கில் சூறை காற்று வந்து எல்லாம் பூரா காடும் ஒரு 400-500 ஏக்கருக்கு எல்லாம் சேதமாகி போச்சு. கவர்மெண்ட்டில் வந்து ஃபோன் பண்ணி சொன்னால் அவங்க வந்து பார்க்கவே இல்லைன்னா இழப்பீடு கொஞ்சம் பார்த்து சரி பண்ணால் பார்த்து செஞ்சு கொடுக்கணும். எல்லாம் பூரா காடும் எல்லாம் ஒடிச்சு கிடாச்சு. எல்லாம் முயங்காலுக்கு மேலே எல்லாம் தூரம் இப்போ சப்சாடு எல்லாம் பண்ணி வச்ச காடு பூரா ஒரு 500 ஏக்கரு. கொஞ்சம் பார்த்து ஏதோ கொஞ்சம் சீக்கிரமாக வந்து அதிகாரிகளை கொஞ்சம் அனுப்பிச்சுட்டு.
இதுகுறித்து தலைவாசல் வேளாண் அலுவலர்கள் கூறுகையில், மணிவிழுந்தான், காட்டுக்கோட்டை, சிறுவாச்சூர், கவர்பனை, வெள்ளையூர் பகுதிகளில் ஆய்வு நடக்கிறது. ஆய்வறிக்கை மாவட்ட நிர்வாகத்திடம் வழங்கப்படும் என்றனர். அகில பாரத சன்னியாசிகள் சங்க நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் பொள்ளாச்சியில் நடைபெற்றது. மாநில ஒருங்கிணைப்பாளர் சுவாமி வேதானந்தா தலைமை வகித்தார்.
அரசியல் செய்ய விரும்புபவர்கள் நாட்டு மக்களுக்கு தேவையான பிரச்சனைகளை மற்றுமுள்ள அவருடைய தேவைகளை நிறைவேற்றுவது என்ற கோணத்தில் இல்லாமல் மக்களுடைய மத நம்பிக்கைகளை, ஜாதி உணர்வுகளை, பிரிவினைவாதங்களை தூண்டிவிடக்கூடிய இந்த இழிவான செயல்களை வன்மையாக கண்டிக்கிறோம். அவரை முதலமைச்சர் அவர்கள் பதவியிலிருந்து, துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்கியதை வரவேற்கிறோம். அதைவிட மேலும் ஒரு படியாக அவரை அமைச்சர் பதவியிலிருந்து உடனடியாக நீக்க வேண்டும். எங்களுடைய சன்னியாசிகள் மாவட்டம் முழுக்க இருக்கக்கூடிய, தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து சன்னியாசிகளையும் ஒன்று திரட்டி அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பு இதற்காக நாங்கள் மறியல் போராட்டம் நடத்துவதாக இருக்கிறோம். உடனடியாக பொன்முடி அவர்களை மந்திரி பதவி, அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும். சனாதன தர்மத்தை எத்தனை முறைதான் இழிவுபடுத்துவீர்கள்? மிகவும் பொறுமையாக, சாதுக்களாக, அமைதியாக இருக்கக்கூடிய இந்த இந்து மதத்தை, சனாதன தர்மத்தினுடைய இந்த நம்பிக்கைகளை மேலும் மேலும் இழிவுபடுத்துவது பொறுக்க முடியாது. நாங்கள் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் எந்த மதத்தையும் எப்பொழுதும் தாழ்வுற்றோ இழிவுற்றோ பேசுவதே கிடையாது. ஆனால் எங்கள் மீது மேலும் மேலும் இது போன்ற தவறான கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்தி, அதுவும் ஒரு தீகா மேடையிலே, திராவிடக் கழக மேடையிலே இதை பேசியிருக்கிறார். திராவிடக் கழக மேடையிலே எது வேண்டுமானாலும் பேச முடியாது. இனி அதுபோல நடந்தால் அதற்கு சரியான பதிலடி கொடுக்கப்படும் என்று சொல்லி உடனடியாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த பொன்முடியை அவருடைய மந்திரி பதவியிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்று இதன் மூலம் நாம் வன்மையாக கண்டிக்கிறோம். உறுப்பினர் கனிமொழி அவர்கள் அப்படித்தான் பெண்களை இழிவுபடுத்த சொன்னாங்க. நாங்கள் ஒருபடி மேலே போய் பெண்களை வழிபடக்கூடிய தெய்வங்களாக தான் நாங்கள் பார்க்குறோம். தாய்மார்களை தெய்வங்களாக பார்க்குறோம். இது சமயமும் சேர்ந்தது தான், பெண் உரிமையும் சேர்ந்தது தான். ரெண்டையும் தனித்தனியாக பிரிக்க வேண்டாம் என்று தயவுசெய்து கேட்டுக்கொள்கிறேன். பெண் உரிமைக்காக மாத்திரமல்ல, எங்களுடைய சமய உரிமையும் பெண் உரிமையும் சேர்ந்தது. அதனால் கனிமொழி அவர்கள் புத்திசாலித்தனமாக பெண்கள் இழிவுபடுத்தியதை பொறுக்க முடியாது என்றார்கள். நாங்கள் சொல்கிறோம், பெண்களை இழிவுபடுத்தியதும் சமயத்தை இழிவுபடுத்தி ரெண்டையும் சேர்ந்தே தான் கண்டிக்கிறோம். அவர் உடனடியாக நீக்கப்பட வேண்டியவர். இல்லாவிட்டால் போராட்டம் வெடிக்கும். அறிவோம்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் வேளாண் கூட்டுறவு சங்கத்தில் வாரந்தோறும் மஞ்சள் ஏலம் நடக்கிறது. இதில் தலா 100 கிலோ எடையில் 3722.83 குவிண்டால் கொண்ட 6335 மூட்டை மஞ்சள் விற்பனைக்கு கொண்டுவரப்பட்டது. 19 வியாபாரிகள் பங்கேற்று மஞ்சள் தரத்திற்கு ஏற்ப விலை நிர்ணயம் செய்தனர். விரலி மஞ்சள் குவிண்டால் 13,969 முதல் 17,214 ரூபாய். உருண்டை ரகம் குவிண்டால் 12,069 முதல் 14,512 ரூபாய். தாய் மஞ்சள் எனும் பனங்காலி மஞ்சள் குவிண்டால் 25,869 முதல் 28,469 ரூபாய்க்கு விற்பனையானது. 3722.83 குவிண்டால் மஞ்சள் 5.27 கோடி ரூபாய்க்கு மஞ்சள் வர்த்தகம் நடந்தது. கடந்த வாரத்தை விட விரலி ரகம் மஞ்சள் குவிண்டாலுக்கு 500 ரூபாய், உருண்டை ரகம் குவிண்டால் 1100 ரூபாய், பனங்காலி ரகம் குவிண்டால் 100 ரூபாய் வரை விலை குறைந்தது.